தனுஷ் தனது 50வது படத்தை தானே நடித்து இயக்கி வருகிறார். சமீபத்தில் இந்த படத்தின் டைட்டில் வீடியோ வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ராயன் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தில் பக்கா சம்பவம் அடங்கியுள்ளதாக டைட்டில் போஸ்டரை பார்க்கும்போது தெரிந்தது. இந்நிலையில் இந்த படத்தில் நடிக்கும் ஒவ்வொரு பிரபலங்களின் போஸ்டரையும் வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் ராயன் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் தனது சமூக வலைதளத்தில் இன்று தரமான சம்பவத்துடன் ஒரு போஸ்டரை வெளியிட்டு ஆச்சரியம் அளித்துள்ளது. அதாவது ஏற்கனவே இந்த படத்தில் காளிதாஸ் ஜெயராம் மற்றும் சுதீப் கிஷான் நடிப்பது உறுதி ஆகியிருந்தது. இதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் எஸ்.ஜே. சூர்யா இடம்பெறுகிறார் என்ற போஸ்டர் வெளியாகியிருந்தது. இப்போது தன்னை வளர்த்துவிட்ட அண்ணன் செல்வராகவனையும் ராயன் படத்தில் இணைத்துள்ளார். அதாவது சினிமாவில் தனுஷ் வளர்வதற்கு காரணம் அவரது அண்ணன் செல்வராகவன் தான். அவருடைய இயக்கத்தில் தனுஷ் தொடர்ந்து பல ஹிட் படங்கள் கொடுத்திருக்கிறார். இப்போது தனுஷ் இயக்கும் படத்தில் முதல் முறையாக செல்வராகவன் நடிக்க இருப்பது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு இயக்குனராக தனுஷிடம் இருந்து திறமையான நடிப்பை செல்வராகவன் வாங்கியுள்ளார். இப்போது தனுஷ் இயக்குனராக செல்வராகவன் இடமிருந்து சிறந்த நடிப்பை வாங்குகிறாரா என்பது ராயன் படம் வெளியானால்தான் தெரியும். தற்போது இந்த போஸ்டர் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.